வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் இன்று நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் எப்போது வருகின்றது, முருகனுக்கு இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருப்பது எப்படி, விரதம் துவங்கும் முறை, நிறைவு செய்யும் முறை மற்றும் அதன் சிறப்புகள் அல்லது பலன்களை பற்றி இன்று நாம் காணலாம். கலியுகத்தின் கண்கண்ட கடவுளான பக்தர்களால் போற்றப்படும் தமிழ் கடவுளான முருகப் பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தைப்பூச விரதம் ஆகும். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச திருநாளாக நாம் கொண்டாடுகின்றோம். உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு விரத நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூச விழாவின் போது ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி ஏந்தி வருவது போன்ற பல்வேறு விதமான நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி சுமந்து சென்றால் நடக்காத காரியங்களை கூட நடந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இந்த தைப்பூசத்திற்கும் பழனி மலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனி மலை. தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதை, பழனி மலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து இருந்ததை நினைவூட்டுவதாக கொண்டாடப்படும் ஒரு தமிழ் திருவிழாவாகும். தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். முருக பக்தர்கள் பலரும் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஓரு நாட்கள், ஏழு நாட்கள் அல்லது ஒரு நாள் என பல விதமான விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தைப்பூச விழா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. முருகப்பெருமானின் அருளால் இருபத்தி ஓரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஓரு நாட்கள் தைப்பூசம் விரதம் இருப்பவர்கள் வருகின்ற ஜனவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று துவங்கி பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நிறைவு செய்ய வேண்டும். பெரும்பாலானவர்கள் தைப்பூச நாளில் மட்டும் விரதம் இருப்பார்கள். அடுத்து தைப்பூசம் இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்கும் முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். தைப்பூசம் இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்க விரும்புபவர்கள் அவரவர் விருப்பப்படி மாலை அணிந்து விரதம் இருக்கலாம் அல்ல மாலை அணியாமல் இருபத்தி ஓரு நாள் தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கலாம். இருபத்தி ஒரு நாள் மாலை போட்டு விரதம் இருப்பவர்கள் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு அதிகாலை கோவில் சன்னதியில் மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். மாலை அணிந்து விரதம் இருப்பவர் அவர்கள் செருப்பு அணியக்கூடாது. தினமும் தலைக்கு குளிக்க வேண்டும். எளிமையான உணவு சாப்பிட வேண்டும். மாலை அணியாமல் விரதம் இருப்பவர்கள் அசைவம் தவிர்த்து இருபத்தோரு நாட்கள் ஒரு வேளை அல்லது இரண்டு வேளை உணவு உண்டு விரதம் கடைபிடிக்கலாம். அவர்கள் அன்றாடம் செய்யும் வேலைகளை செய்து கொள்ளலாம். இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஜனவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அது நிறைவேறவும் விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்வதற்காகவும் அருள் செய்யும்படி கேட்டுக்கொண்டு விரதத்தை துவங்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து நம்முடைய வேண்டுதலை சொல்லி முறையிட்டு விரதத்தை துவங்கலாம். சூரிய உதயத்திற்கு முன்பாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி காலை ஆறு மணி அளவில் முருகப்பெருமானுக்கு உகந்த கவசங்களை அல்லது பாடல்களை நாம் படிக்க வேண்டும். காலை நேரத்தில் கவசங்களை பாடல்களையும் முழுமையாக படிக்க முடியவில்லை என்றால் நான்கு வரிகளையாவது பாராயணம் செய்வது நல்லது. கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் ஆகியவற்றை தினமும் பாராயணம் செய்வது சிறப்பு. இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கும் பொழுது தினசரி மூன்று முறை கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிக மிக விசேஷமானதாகும். அதேபோல் மாலை ஆறு மணிக்கும் விளக்கேற்றி முருகப்பெருமான் கவசங்களை படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். விரதம் இருக்கும் நாட்களில் முருகனின் படத்திற்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்களால் அலங்கரித்து நிவேதனம் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இருபத்தோரு நாட்களில் பகலில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டோ அல்லது ஒருவேளை மட்டும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் அல்லது சைவ உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதத்தின் போது பகலில் தூங்கக்கூடாது. விரதத்தின் போது மனதை தூய்மையாக வைத்திருப்பது அவசியம். கோவிலுக்கு சென்று வழிபடுவது, முருகனின் பெருமைகளை படிப்பது, கேட்பது அல்லது மற்றவர்களுக்கு சொல்லுவது மிகவும் சிறப்பு. முருக சிந்தனையில் இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள் சொல்லியபடி இருப்பது இன்னும் அதிக பலன்களை தரும். வாழ்க்கையில் செல்வம் வளர்ச்சி வேண்டுபவர்கள், கடன் துன்பம் நீங்க வேண்டும் என்பவர்கள் முருகனை நினைத்து இந்த விரதத்தை இருக்கலாம். இறுதியாக தைப்பூசம் இருபத்தி ஓரு நாள் விரதம் நிறைவு செய்யும் முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். விரதத்தின் நிறைவு நாள் அன்று முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து நாம் வழிபடலாம். விரதத்தின் கடைசி நாளில் வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டு தைப்பூசம் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை மனதார நினைத்து முழு மனதோடு நாம் விரதத்தை மேற்கொண்டால் தாங்கள் வேண்டியதை முருகப்பெருமாள் நிச்சயம் அருளுவார். ஓம் சரவண பவ. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.